சவுக்கு சங்கரின் உயிருக்கு கேரண்டி இல்லை, விடியா திமுக அரசின் அராஜகம், வழக்கறிஞரின் பகீர் பேட்டி. SAVUKKU SHANKAR உயிருக்கு கோவை மத்திய சிறையில் ஆபத்து இருப்பதாக சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து பேட்டியளித்துள்ளார். காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் SAVUKKU SHANKAR பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனையடுத்து காவல்துறையில் உள்ள பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக சமூக வலைதளங்களில் பேசிய விவகாரத்தில் அவரை கோவை சைபர் கிரைம் போலீசார் தேனியில் வைத்து கைது செய்தனர். அவரை தேனியில் கைது செய்து கோவை அழைத்து வரும்போது திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட விபத்தில் சிறு காயங்களுடன் SAVUKKU SHANKAR உயிர் பிழைத்தார். அவரை கோவை அழைத்து வந்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடந்த சனிக்கிழமையன்று மத்திய சிறையில் அடைத்தனர். அதற்கு முன்னதாக கோவை அரசு மருத்துவமனையில் பரிசோதனை செய்துவிட்டு சிறையில் அடைப்பதற்கு முன்பு சிறையில் உள்ள மருத்துவமனையில் சவுக்கு சங்கரை பரிசோதனை செய்துவிட்டு சிறையில் அடைத்தனர். அப்போது SAVUKKU SHANKAR உடலில் எந்தவிதமான காயங்கள் ஏற்படவில்லை என சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் தெரிவித்தார். ஆனால் சிறையில் அடைத்த பிறகு அவருக்கு உடலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் சனிக்கிழமை இரவு SAVUKKU SHANKAR 10க்கும் மேற்பட்ட காவலர்கள் பிளாஸ்டிக் பைப்பில் துணி சுற்றி பலமாக தாக்கியுள்ளனர். இதில் சவுக்கு சங்கருக்கு உடல் முழுவதும் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும் சவுக்கு சங்கரை வழக்கறிஞர் சிறையில் நேரில் சந்தித்ததாகவும் கூறினார். மேலும் SAVUKKU SHANKAR உயிருக்கு கோவை மத்திய சிறையில் ஆபத்திருப்பதாகவும் ஏற்கனவே கடலூரில் சிறை கண்காணிப்பாளராக இருந்த செந்தில்குமார் தற்போது கோவை மத்திய சிறை கண்காணிப்பாளராக இருப்பதால் சவுக்கு சங்கரை பழிவாங்கும் நோக்கில் கோவையில் வழக்கு பதிவு செய்து சித்திரவதை செய்து வருவதாக வழக்கறிஞர் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் விடியா திமுக அரசின் முதல்வர் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையினர் அராஜகம் செய்து வருவதாகவும் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடும் காவல்துறையினரை கேள்விகள் கேட்க யாரும் இல்லாத நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் லாக்அப் மரணம் நடந்து வருவதாகவும் வழக்கறிஞர் குற்றம் சாட்டினார். சிறையில் இதுபோன்ற வன்முறையை அவிழ்த்து விடுவது காவல்துறையினருக்கும் அதனை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் விடியா திமுக அரசிற்கும் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என வழக்கறிஞர் தெரிவித்தார். இதனிடையே சிறையில் காவல்துறையினர் தாக்கியதில் காயமடைந்துள்ள சவுக்கு சங்கருக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் நீதிபதி தலையிட்டு சவுக்கு சங்கரை நேரில் பார்க்க வேண்டும் என மனு தாக்கல் செய்துள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்தார்.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் சார், கஞ்சா வழக்கு போட்டது.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் என்ன? கஞ்சா வழக்கு போட்டாங்க, எதுக்குடா போட்டாங்க?